மீண்டும் மீண்டும் என்னை அழைத்து தன்னுடைய படங்களில் என்னை நடிக்க வைக்கும் இயக்குனர் மாரி செல்வராஜ் அப்படின்னு சொல்றதுக்கு வாய் வருது, ஆனால் மனசு அதுக்கு ஒத்துக்கல. என் தம்பி மாரி சொல்றது எனக்கு பிடிச்சிருக்கு. என் இளையவன் மாரி. கிட்டத்தட்ட 15 20 ஆண்டுகள் அந்த பயணம், எவ்வளவோ விஷயம். 3 படத்திலும் மாரி வந்து எனக்கு கொடுத்த அந்த ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா அதோட ஸ்க்ரீன் ஸ்பேஸோ ஸ்க்ரீன் டைம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அந்த கேரக்டர் எல்லாமே ஒரே குணாதிசயம் கொண்டது. என்ன குணாதிசயம் அப்படின்னா, நிஜ வாழ்க்கையில எனக்கும் மாரிக்குமான உறவை, நட்பை, அன்பை பிரதிபலிக்கும் ஒரு விஷயத்தை ரெஃப்ளெக்ட் பண்றது தான் அந்த கேரக்டர். அந்த விஷயத்துல அந்த விதத்துல கர்ணன்ல பண்ண அந்த கவுன்சிலர் ஆகட்டும், மாமன்னன்ல பண்ண அந்த அரசியல்வாதி ஆகட்டும், இப்ப பண்ணிருக்கிற அந்த காண்டிபன் எல்லாமே நெஞ்சுக்கு நெருக்கமானது. மாரியோடையும் மாரியோடைய படங்களிலும் எப்பவும் இருக்கணும் நானும் விரும்புகிறேன். அப்புறம் துருவ், என்ன ஒரு கடும் உழைப்பு, கிட்டத்தட்ட 2 வருடங்களுக்கு மேலாக இந்த படத்துக்காக தன்னை அர்ப்பணிச்சு உங்களுடைய முழு உழைப்புக்கு சரியான வெற்றியும் சரியான இது இந்த கிடைக்கும் துருவ்.
முதல்ல சொல்கிறேன், தமிழ் கரெக்டாக இருக்காது, மன்னிச்சிடுங்க. நான் சினிமையில் நடிக்க ஆரம்பிச்சிலிருந்து அதுக்கப்புறம் எங்கே போனாலும், சினிமாக்கு போனாலும் இல்லை ஒரு ரெஸ்டாரண்ட்டு எங்கே போனாலும் யாராவது வரும், நீங்கள் லால் சார் தானே? ஆமாம், ஒரு ஸ்டில் எடுக்கணுமா, ஒரு செல்ஃபி, ஓகே ஸ்டில் எடுத்துகிட்டு போவாங்க. ஆனால் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இங்கே நான் ஹைதராபாத் ஏர்போர்ட்டில் இருக்கும்போது ஒரு ஃபேமிலி என்கிட்ட வந்துருச்சு. அதில் ஒரு ஏஜான லேடி, சாரி ஏஜான லேடினா என்னோட ஒரு 10 வயசு கம்மி தான். அவர் வந்து கேட்டாரு, நீங்க மஞ்சளத்தி புருஷன் தானே? ஆக்சுவலி எனக்கு புரியல. நான் என்னம்மா புரியல, நீங்க அந்த மஞ்சளத்தியோட புருஷன் தானே? இல்ல இல்லம்மா, என் ஒய்ஃப் பேர் நான்சி. அதல்ல சார், நீங்க அந்த கர்ணன் படத்துல. ஓ ஓகே ஓகே, ஆமா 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 ஆமாங்க ஆமாங்க, நான் தான். ஐயோ ரொம்ப பிடிக்கும், சூப்பர் ஆக்ட் பண்ணியிருக்கு, நல்லா இருக்கு. அவர் சில்ல எடுத்துட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் நான் அதை பற்றி யோசிச்சேன், ஏன் எப்பவும் இந்த யாரும் இது வரைக்கும் ஒரு கேரக்டர் பேர் சொல்லி என்ன வந்து மீட் பண்ணது கிடையாது. அது என்னன்னு பார்த்தா அப்பதான் புரியுது.
எல்லாம் எனக்கு ஆக்டிங்கில் என்னோட ஒரு ஸ்டைல் இருக்கு, அதே வச்சுக்கிட்டு எல்லா படத்திலும் அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இப்படி போயிட்டே இருக்கு. ஏதோ மேடையில் ரஜினி சார் சொன்ன மாதிரி ஸ்டாக் ஷாட்ஸ் வச்சுக்கிட்டு நடிக்கிற மாதிரி. ஆனா இந்த கர்ணன் படத்துல வந்தபோதான் அது அங்கே ஒர்க் அவுட் ஆகலை. ஏன்னா மாரி சார் கரெக்டா பிளான் பண்ணி வச்சிருக்கு, இந்த கேரக்டர் எப்படி, இந்த கேரக்டரோட பாடி லாங்குவேஜ் எப்படி, டயலாக் ரெண்டரிங் எப்படி, பிஹேவியர் எப்படி, எல்லாம் கரெக்டா பிளான் பண்ணி வச்சிருக்கு. அப்போ அது அவர் சொல்லி அது கேட்டு தான் அந்த படத்தில் நடிச்சது. ஓப்பனா சொன்னா என் உள்ள இருக்கிற ஒரு ஆக்டரை முதல் முதல்ல வெளியே கொண்டு வந்தது மாரி சார் தான்.
இந்த கடைசியாக பேசுறதுல கொஞ்சம் சிரமங்கள் இருக்குது. எல்லாரும் பேசிடுவாங்க, என்ன பேசுறதுன்னு தெரியாது. சிம்பிளாக ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா எல்லா புகழும் என் இயக்குனருக்கே. இதை நான் வந்து எப்பவுமே சொல்வேன், ரஞ்சித்துக்கு தெரியும். எந்த ஒரு நடிகனும் தனியாக ஒன்றுமே பண்ண முடியாது, இயக்குனர் இல்லாமல் ஒன்றுமே முடியாது. இயக்குனர் தான். இயக்குனர் இல்லாமல், நான் ரொம்ப கர்வத்தோடு சொல்கிறேன், இயக்குனர் இல்லாமல் சினிமாவில் ஒரு நடிகனால் ஒரு அடி கூட எடுத்து வச்சுக்க முடியாது. அதான் உண்மை. இந்த ஃபேக்டை நம்ம புரிஞ்சுக்கணும். நடிகன் வந்து அவன் உள்வாங்குறான், அவன் திருப்பி கொடுக்குறான், அதெல்லாம் ஓகே, அதுதான் அவன் வேலை, அவன் தொழில், அது செய்யணும், அது வேற. ஆனால் அங்கே இயக்குனர் இல்லாமல் அணு அளவும் அசையாது, அதுதான் உண்மை. நான் முதல்லயே அதை பேச்ச ஆரம்பிக்கும் போதே மாரிக்கு என் நன்றியை சொல்லுவேன். நீங்கள் இல்லைன்னா இது நடந்திருக்காது, என்னால் நடிச்சிருக்க முடியாது. இன்னொன்று முக்கியமாக எனக்கு என்னென்னா, எப்போவுமே நீ யார் அப்படின்னு கேட்டால் நான் வந்து நடிகன், ட்ரெயின்டு நடிகன்னு சொல்வேன். அது என் கர்வம். ஆனால் எனக்கு ஒரு ஒரு படமும் புது படம் தான். நம்ப மாட்டீங்க, நான் வந்து எந்த படத்துக்கு போனாலும் ஃபஸ்ட்டு ஒரு 2 நாளுக்கு முன்னாடி, நாலு அன்னைக்கு ஷூட்டிங் போகிறோன்னா இன்னிலேருந்து எனக்கு ஜுரம் வந்துடும், வயிறு சரியில்லாமல் போயிடும், நிறைய பிரச்சனை வரும். ஏன்னா எனக்கு நாலு அன்னைக்கு ஷூட் இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியாது. இந்த ஃபஸ்ட் ஃப்ரேம்லாம் நான் வந்து ரொம்ப பிளாங்காக தான் இருப்பேன், படம் முழுக்க அப்படி தான் இருப்பேன் நிறைய நேரங்களில். பட் ஜென்ரலாக வந்து அந்த பயம் இருந்துக்கிட்டே இருக்கும், நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம். அதை ஒரு ஒரு மொமெண்ட்டும் அந்த ஃபுல்ஃபில் பண்ணுறது இயக்குனர். இயக்குனர் இல்லாமல் இது சான்சஸே இல்லை இந்த படம். நன்றி அகெயின். அண்ட் லால் சார், அவரோட எனக்கு ஒரு ரெண்டு சீன் வந்தது.
அவரோட வாய்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப எங்கேருந்தோ வரும் அது உள்ள. அவர் அதை பேசுகிற டைலாக்ஸ் எல்லாமே சரி, அந்த எமோஷன்ஸ் எல்லாமே அப்படியே மனசுக்குள்ளே எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம அப்படியே தச்சுக்கிட்டே இருக்கும். அந்த voice, amazing voice sir, have fantastic voice. And அவரோட the great தொம்மனும் மக்களும் வந்து நான் தமிழில் அவர் ரோல் நான் பண்ணியிருக்கேன். And thank you sir, nice to work with you. And Ameer சாரோட எனக்கும் அதே அவர் சொன்ன மாதிரி தான், அப்படியே அங்கே ஹாய் பாய் அப்படியே பேசிக்குவோம், அவ்வளோதான், ரோல் இல்லை. Thank you sir. உங்களோட நீங்களும் நானும் ஒரு படத்தில் நடிச்சிருக்கோம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் மதன் இருக்காருன்னு நினைக்கிறேன், கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். மதன் அவர் கூட நிறைய சீன் எனக்கு இருந்தது. நான் ஆக்சுவலாக அகைன் மாரிக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா ஃபேண்டாஸ்டிக் ஆக்டருங்க அவர். எத்தனை நாள் எங்கேயோ ஒரு ஓரத்தில் உட்காந்துருக்காரு, பியூட்டிஃபுல் ஆக்டர். அவ்வளோ அழகாக எமோஷன் பண்ணி எனக்கெல்லாம் சில நேரங்கள் ஐயோ என்ன இவ்வளோ பிரமாமா பண்ணுறாரு, நம்ம மொக்கையாக பண்ணுறோம் போல இருக்கு, நமக்கு ஏதாவது அதை விட கொஞ்சம் பெட்டராக பண்ணணுன்ற ஒரு போட்டி மனப்பான்மையை நிறைய நேரங்களில் அவர் வந்து அந்த மொமெண்ட்டில் கொடுத்தாரு. Thank you, thank you, wonderful. And நிறைய லீசி இருக்காங்க, ரேகா, நிறைய பேர், அவங்களோடலாம் எனக்கு சீன்ஸ் இல்லை, பட் ஸ்டில் நன்றி.